ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
உன் கண்ணீருக்கு பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் அழகு பிள்ளையே, உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு என்று நான் சொல்லியிருந்தேன் அல்லவா? இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. இது உனக்கான நேரம், உன்னுடைய நேரம். நீ நினைத்தது மற்றும் ஆசைப்பட்டது அனைத்து விஷயங்களும் நிச்சயம் நிறைவேறும் காலம் இது. தாயே, என் வாழ்க்கையில் நான் நிறைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டேன். இனியும் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என நீ அழுது புலம்பியதை அறிந்து கொண்டுதான் இந்த தாயானவள் உன்னை காண உனக்கான வெற்றி வாக்கோடு வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடம் முடிவதற்குள் நான் கூறுவது நடந்தே தீரும். அதனால் பதிவை முழுமையாக கேளென் பிள்ளையே. என் குழந்தை, மனதளவில் நீ ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களினால் தவித்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நிறைய முறை வந்து சென்று விட்டது. எத்தனை முறைதான் நானும் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பை காட்டுவது என்று ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்ப்போமே என்கின்ற மனநிலைக்கு இப்பொழுது நீ வந்திருக்கிறாய். இந்த மனநிலை உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றது. எல்லோராலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் தன்னுடைய மனதினை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனாலும் என்னுடைய பிள்ளை நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற துணிவையும் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால் இப்பொழுது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்க வேண்டும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று விட வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்க தொடங்கி இருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களை நிஜமாக்கி காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்திருக்கலாம், எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்திருக்கலாம். ஆனால் எத்தனை பேர் உன் வாழ்க்கையை எது செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அதையெல்லாம் உன்னுடைய முடிவானது இப்பொழுது முறியடிக்கப் போகிறது என்பதனை நான் இப்போது உனக்கு உணர்த்தி காட்டுகிறேன். என் தங்கமே, வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற வலிகளும் வேதனைகளும் அது தருகின்ற அனுபவங்களும் ஒரு நாள் உன்னை நிச்சயமாக செதுக்கிவிடும். அந்த நாள்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்காக வந்திருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகவே இருந்தது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு சந்தோஷங்களும் கிடைத்தது. தோல்விகளும் கஷ்டங்களும் துரோகங்களும் அதிகமாகவே இருந்தது. எல்லாவற்றையும் தாண்டி இவையெல்லாம் உனக்கு நடந்ததற்காக இப்பொழுது உன் மனதிற்குள் மன வலிமை வந்திருக்கின்றது. இனிமேல் என்னதான் நடந்துவிடும், பார்த்து விடலாமே, இந்த வாழ்க்கை இதற்கு மேல் நமக்கு என்ன தந்துவிடும் என்று என் பிள்ளை நினைக்க துணிந்து விட்டாய். உன்னுடைய துணிச்சல் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல மன அமைதியை கொடுக்கப் போகிறது. மன நிம்மதியோடு என் குழந்தை இனிமேல் வாழ வேண்டும் என்று அதிகமாக நினைக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனிமேல் இந்த வாழ்க்கையில் எதை நீ கேட்கின்றாயோ அதையெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னுடைய சந்தோஷங்களையும் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கத்தான் போகிறது. தனிமையிலேயே இருந்து விடுவோம் என்று ஒரு நாளும் நினைத்து கொண்டிருக்காதே. என்றேனும் ஒரு நாள் வாழ்க்கை சூழ்நிலை மாறும் என்று இப்பொழுது துணிந்து எல்லாவற்றையும் எப்படி நீ எதிர்க்க தொடங்கினாயோ அதேபோல் உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரும் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டு எழுந்திருக்கின்றாய் அல்லவா? இனிமேலும் வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்காது. நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு நிச்சயமாக பதில் இன்னும் சில நாட்களிலேயே கிடைத்துவிடும். உன்னுடைய வெற்றி உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகிறது. உன்னுடைய மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் உன்னை நல்லபடியாக செதுக்கப் போகின்றது. என் பிள்ளை, யாரை நினைத்து மனம் ஏங்கி தவித்தாயோ அவர்களின் அன்பினையும் நீ புரிந்து கொண்டு அவர்களும் உன்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்குவதற்கான காலமும் நேரமும் கூடி வரத்தான் போகிறது. என் பிள்ளையுடைய காத்திருப்பு, என் குழந்தையின் மனதிற்குள் ஓடிய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே உனக்கு நல்ல பயனை கொடுக்கப் போகிறது. வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது கூட உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணமும் என் பிள்ளைக்கு மனதிற்குள் அத்தனை ஆறுதல்களை இப்பொழுதெல்லாம் கொடுக்க தொடங்கி இருக்கின்றது. வாழ்க்கை என்ற ஒன்று நமக்கு கொடுத்த கஷ்டத்தை வேறு யாருக்கும் கொடுத்துவிடக் கூடாது என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். அந்த அளவிற்கு அவை உனக்கு செய்து கொடுத்திருக்கிறது. என் தங்கமே, இந்த நாளில் நீ நினைப்பது எல்லாம் நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருந்தால் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்து கொடுக்கலாம் என்றுதான் நினைக்கின்றாய். ஒரு நாளும் யார் வாழ்க்கையையும் நீ கெடுக்க நினைத்தது கிடையாது. உன்னால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்கின்றாய். இத்தகைய நல்ல எண்ணங்களை கொண்ட உனக்கு நல்லது மட்டும் நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு நல்லது நடக்கும் என்பது உறுதியான விஷயம். தீயது செய்தவர்களுக்கு வாழ்க்கையில் தீமை மட்டும்தான் நடக்கும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, உன்னுடைய மனநிலையில் நான் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்கள், உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிரடி திருப்பங்கள், இவையெல்லாம் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதில் ஏற்பட்ட அத்தனை கஷ்டங்களும், உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை வேதனைகளும் உன்னுடைய காலடியிலேயே பொசுங்கி போக போகின்றது. உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இனிமேல் உன்னிடத்தில் வந்து தானாக மன்னிப்பை கேட்கத்தான் போகிறார்கள். இந்த தாயானவள் அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்ற வேளையில் உன்னுடைய முன்னேற்றங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் நேரம். என் பிள்ளையே, நீ எந்த விஷயத்தில் உச்சத்தை தொட வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தில் உச்சத்தை தொடவும் செய்து விடுவாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நம்பியது நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். ஆரம்பத்தில் சோதனைகள் இருந்தன. ஆனால் பிறகு வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி இன்று மன உறுதியோடு என் முன்னால் நிற்கின்றாய். உன்னுடைய உறுதியான இந்த எண்ணங்கள் தான் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை மனதில் உள்ள எண்ணங்களை மூடி மூடி வைத்துக்கொண்டு யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் தாயானவள் என்னிடத்தில் மட்டுமே வந்து நீ கதறி அழுது கொண்டிருந்தாய். அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இனிமேல் வெளியே வந்துவிடும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு செல்லும் போது என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையை வென்றுவிட்டு முழு மன திருப்தியையும் உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க போகிறது. என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் விட்டு ஒழித்து எல்லாம் மாறிவிடும் என்று நீ நினைக்கின்றாய். இந்த உறுதியான சந்தோஷம் உனக்கு மட்டுமே நிரந்தரமான சந்தோஷமாக மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் வாழ்க்கை இனிமேல் உச்சத்தை தொடும். வராகி என்னுடைய அன்பினை முழுமையாக பெறும். வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாவற்றையும், உன்னுடைய மனபாரங்கள் எல்லாவற்றையும் என்னுடைய காலடியில் போட்டுவிடு. என் குழந்தையே, உன்னுடைய செயலை மட்டும் நீ சரியாக செய்து வா. முழுமையான ஆசிகளையும் அன்பினையும் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் இனியும் எந்த கஷ்டங்களையும் தாங்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு நிலையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். என் தங்கமே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்குள்ளே இருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நான் உன்னை என் கரம் பிடித்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறேன். அதனால் இனி நீ கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நான் உன்னோடே இருக்கிறேன். நீ நல்லதை
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.